பருப்பு இல்லாமல் சாம்பார் வைக்கலாமா? வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அது கூடவே மஞ்சத்தூள், சாம்பார் பவுடர், உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையுமே குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி அதை ஒரு 2 விசில் வர்ற, பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. ஒரு 2 விசில் வர விடுங்க. அது 2 விசில் வந்தோடனே அதை எடுத்துட்டு அதில் உள்ள தக்காளி வெங்காயத்தெல்லாம் ஒன்று மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து ஊற்றுங்க. இல்லை மத்து இருந்தால் மத்தில் கடைஞ்சி விட்டுட்டு தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டுங்க. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், அதனால் கொஞ்சமாக அரிசி மாவு இல்லை கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சி அதில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு கொத்தமல்லி போட்டு நான் இன்னும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. பருப்பே இல்லாமல் சாம்பார். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.